தாயாரடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
தாயாரடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
உங்க தலமக பந்தலில தாயாரே மாதாவே.
உங்க தலமக பந்தலில என்ன பெத்த அம்மாளே.
நீங்க குடியடிங்களம்மா தாயார மாதாவே.
குடியடிங்களம்மா குடியடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
இந்த குருத்தோல பந்தலில தாயாரம்மா மாதாவே.
அம்மா குருத்தோல பந்தலில என்ன பெத்த அம்மாளே.
நீங்க சேர்த்து அடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
சேர்ந்து அடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
இந்த தென்னவோல பந்தலில தாயாரம்மா மாதாவே.
அம்மா தென்னவோல பந்தலில தாயாரம்மா மாதாவே.
நீங்க வளைந்து அடிங்களம்மா தாயாரே மாதாவே.
வழங்கி அடிங்களம்மா வழங்கி அடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
இந்த வர்ண பந்தலில தாயாரம்மா மாதாவே.
வரண ஓல பந்தலில தாயாரம்மா மாதாவே.
நீங்க எட்டரைக்கும் கீழே இருந்து தாயார மாதாவே.
அம்மா எட்டரைக்கு கீழே இருந்து தாயாரம்மா மாதாவே.
நீங்க எழுதுவது ராமாயணம் தாயாரே மாதாவே.
எழுதுவது ராமாயணம் எழுதுவது ராமாயணம் தாயாரம்மா மாதாவே.
நீங்க எழுத்த முடித்ததென்ன தாயாரம்மா மாதாவே.
எழுத்த முடித்ததென்ன என்ன பெத்தம்மாளே.
உங்களை யமகார அழைத்துட்டானோ தாயாரே மாதாவே.
யமகார அழைச்சிட்டானே என்னம் மாதாயாரே.
யமகார அழைத்துட்டானோ தாயாரம்மா மாதாவே.
யமகார அழைச்சிட்டானே என்னம் மாதாயாரே.
நீங்க பத்தரைக்கும் கீழ இருந்து பத்தரைக்கும் கீழ இருந்து தாயாரே மாதாவே.
அம்மா பத்தரைக்கு கீழே இருந்து தாயாரும் மாதாவே.
நீங்க படிக்கிறது ராமாயணம் தாயாரே மாதாவே.
படிக்கிறது ராமாயணம் என்னம் மாதாயாரே.
நீங்க படிப்ப மறந்ததென்ன படிப்ப மறந்ததென்ன தாயார மாதாவே.
படிப்ப மறந்ததென்ன தாயாரம்மா மாதாவே.
உங்களை பகவானும் அழைத்துட்டானோ தாயாரம்மா மாதாவே.
அம்மள பகவான் அழைச்சிட்டானே தாயாரம்மா மாதாவே.
உங்களை பகவான் அழைத்துட்டானே தாயாரே மாதாவே.
பகவான் அழைச்சிட்டானே தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு மதுரை விளக்கு தாயாரே மாதாவே.
மதுர சரவலக்கா தாயாரம்மா மாதாவே.
ஒரு மங்காத விளக்கு தாயாரே மாதாவே.
மங்காத நெய்வளக்கா தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு மதுரையில காதலித்து தாயாரம்மா மாதாவே.
மதுரையில காத்தடிச்ச தாயாரம்மா மாதாவே.
நீங்க மங்கியது என்ன விதம் தாயாரே மாதாவே.
மங்கி ஏறி என்ன வீதம் தாயாரம்மா மாதாவே.
நீங்க மங்கி ஏறியோம் என்று தாயாரே மாதாவே.
மங்கி ஏறிய முன்னே தாயாரம்மா மாதாவே.
நாங்க மனதிலையும் என்னலையே தாயாரே மாதாவே.
அம்மா மனசுலையும் என்னலேயே என்ன பெத்த அம்மாளே.
நாங்க மனதிலையும் என்னலையே தாயாரே மாதாவே.
மனசுலையோ என்னலேயே தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு சீம சர விளக்கு, சீம சர விளக்கு தாயாரம்மா மாதாவே.
அம்மா சிமசர வழக்கா தாயாரம்மா மாதாவே.
சிந்தாத நீ விளக்கு என்ன வளர்த்த அம்மாவே.
உனக்கு சிந்தாத நெய் வழக்கா என்ன வளர்த்த அம்மாளே.
உங்களுக்கு சீமையில காத்தெடுத்து தாயாரம்மா மாதாவே.
அம்மா சிமையில காத்தடிச்சு தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு சிந்தியது என்ன விதம் தாயாரே மாதாவே.
யாரே சிந்தியது என்ன வீதம் என்னம்மா தாயாரே.
நீங்க சிந்தி எறியும் என்று தாயாரே மாதாவே.
ஐயா சிந்தி எறிய மின்னே தாயாரம்மா மாதாவே.
நாங்க சிந்தையிலும் என்னாலேயே தாயாரே மாதாவே.
நான் சிந்தையில் என்னலேயே என்ன பெத்தம்மாளே.
உங்களுக்கு தூண்டாமணி விளக்கு தாயாரம்மா தாயாரே.
தூண்டாமணி வழக்கா தாயாரம்மா மாதாவே.
ஒரு தூண்டாமணி விளக்கு தாயாரம்மா மாதாவே.
தூண்டாமணி வழக்கா தாயாரம்மா மாதாவே.
நம்ம தூணு மேல நின்னேறியும் தாயாரே மாதாவே.
அம்மா தூடு மேல நின்னேறியும் என்ன பெத்தம்மாளே.
நம்ம தூணு மேல நின்னேறியும் தாயாரம்மா மாதாவே.
அம்மா தூடு மேல நின்னேறியும் என்னம் மரசாட்சி.
உங்களுக்கு தூசி பட்டு வாடாது தாயாரே மாதாவே.
அவனுக்கு துசி பட்டு வாடாது தாயாரம்மா மாதாவே.
ஒரு தூசி பட்டு வாடாது தாயாரம்மா தாயாரே.
ஒரு தூசி பட்டு வாடாது தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு துயரம் சொன்னா வாடிடுமே தாயாரம்மா மாதாவே.
உடைய துயர சொன்னா வாடிடுமே என்னம்மா தாயார்.
உங்களுக்கு துயரம் சொன்னா வாடிடுமே தாயாரம்மா தாயாரே.
உடைய துயர சொன்ன வாடிடுமே தாயாரம்மா மாதாவே.
உங்களுக்கு கல்லு மேல நின்னேறியும் தாயாரே மாதாவே.
அவனுக்கு கல்லு மேல நின்னேறியும் தாயாரம்மா மாதாவே.
இந்த காண்டாமணி விளக்கு தாயாரே மாதாவே.
அம்மா காண்டாமணி வழக்கா தாயாரம்மா மாதாவே.
ஆ ஆ ஆ ஒரு காண்டாமணி மணி விளக்கு தாயார மாதாவே.
காண்டாமணி வழக்கா தாயாரம்மா மாதாவே.
அம்மாளுக்கு காத்தடித்து வாடாது தாயாரம்மா மாதாவே.
காத்தடிச்ச வாடாது என்ன பெத்தம்மாளே.
நாங்க கவலை சொன்ன வாடிடுமோ தாயாரே மாதாவே.
கவலை சொல்ல வாடிடுமே என்னம்மா தாயாரே.
நாங்க கவலை சொல்லி வாடணுமோ தாயாரே மாதாவே.
கவலை சொல்லி வாடணுமோ தாயாரம்மா மாதாவே.
ஏமா மாமரத்து கீழே இருந்து தாயாரே மாதாவே.
அம்மா மாமரத்து கீழே இருந்து என்ன பெத்தம்மாளே.
அந்த மாமரத்து கீழே இருந்து தாயாரம்மா மாதாவே.
மாமரத்து கீழே இருந்து தாயாரம்மா மாதாவே.
நான் பெண்ணா பிறந்தவளா தாயாரே மாதாவே.
பெண்ணா பிறந்தவளா தாயாரம்மா மாதாவே.
ஒரு மங்க கதை சொல்லிட்டாலும் தாயாரம்மா மாதாவே.
மங்க கதை சொல்லிட்டாலும் என்ன பெத்தம்மாளே.
ஒரு மாங்காய் இலை உதிரும், மாங்காய் இலை உதிரும் தாயார மாதாவே.
மாங்காயல ஊதுரும், மாங்காயல ஊதுரும் தாயாரம்மா மாதாவே.
அந்த மாமரமும் கண்ணீர் விடும் தாயாரே மாதாவே.
அந்த மாமரமோ கண்ணீர் விடும் என்ன பெத்தம்மாளே.
அந்த மாமரமும் கண்ணீர் விடும் தாயார மாதாவே.
மாமரமோ கண்ணீர் விடும் தாயாரம்மா மாதாவே.
நான் பூமரத்து கீழ இருந்து தாயாரே மாதாவே.
பூமரத்து கீழ இருந்து தாயாரம்மா மாதாவே.
ஒரு பிறந்த கதை சொல்லிட்டாலும் தாயாரம்மா மாதாவே.
பிறந்த கதை சொல்லிட்டாலும் என்ன பெத்தம்மாளே.
என் அம்மாவும் இல்லாமலே தாயாரும் இல்லாமலே தாயாரம்மா மாதாவே.
எங்க அம்மாவும் இல்லாமலே தாயாரும் இல்லாமலே தாயாரம்மா மாதாவே.
எனக்கு பூவு இலை உதிரும் தாயாரே மாதாவே.
பூவு இலை உதிரும் தாயாரம்மா மாதாவே.
அய பூவு இலை உதிரும் தாயாரே மாதாவே.
ஐயா பூவு இலை உதிரும் தாயாரம்மா மாதாவே.
அந்த பூமரமும் கண்ணீர் விடும் தாயாரே மாதாவே.
பூ மரமோ கண்ணீர் விடும் என்னம்மா தாயாரே.
அந்த பூமரமும் கண்ணீர் விடும் தாயாரம்மா மாதாவே.
பூ மரமோ கண்ணீர் விடும் தாயாரம்மா மாதாவே.
நான் மக்களை கூட்டிக்கிட்டு, நாங்க கூட்டிக்கிட்டு,
அம்மா மக்களெல்லாம் கூட்டிக்கிட்டு, அம்மா கூட்டிக்கிட்டு.
நான் மாளிகைக்கு வந்துட்டாலும் எம்மா வந்துட்டாலும்.
நான் மாளிகைக்கு வந்துட்டாலும் எம்மா வந்துட்டாலும்.
என் அம்மாவும் இருக்கும்போது, இருக்கும்போது.
அம்மாவும் இருக்கும்போது எம்மா இருக்கும்போது
என் மக்களுக்கும் சீரு உண்டு எம்மா சீரு உண்டு.
என்னுடைய மக்களுக்கு தான் தீரு உண்டு எம்மா தீரு உண்டு.
எனக்கு மருத்துவ நாள் தங்கள் உண்டு எம்மா தங்கள் உண்டு.
எனக்கு மருத்துவர் நாள் தங்கள் உண்டு எம்மா தங்கள் உண்டு.
எனக்கு மருத்துவ நாள் தங்கள் உண்டு என் அம்மா தங்கள் உண்டு.
எனக்கு மருத்துவர் நாள் தங்கள் உண்டு எம்மா தங்கள் உண்டு.
என்னுடைய தாயாரு இல்லாமலே, தாயாரு இல்லாமலே என்ன பெற்ற அம்மாவே.
ஏ தாயார் இல்லாமலே என்னம்மா தாயார்,
என் மக்களுக்கும் சீரமில்லை தாயாரே மாதாவே.
மக்களுக்கு சீரமில்லை தாயாரம்மா மாதாவே.
எனக்கு மருத்துவ நாள் தங்கள் இல்லை தாயாரே மாதாவே.
எனக்கு மருத்துவர் நாள் தங்கள் இல்லை என்னம்மா தாயார்.
எனக்கு மருத்துவ நாள் தங்கள் தாயாரா மாதாவே.
எனக்கு மருத்துவர் நாள் தங்கள் இல்லை தாயாரம்மா மாதாவே.
நான் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு தாயாரா மாதாவே.
நான் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு தாயாரம்மா மாதாவே.
நான் பெண்ணா பிறந்தவிட தாயார மாதாவே.
நான் பெண்ணா பிறந்தவளா தாயாரம்மா மாதாவே.
நான் பிறந்த வீடு வந்துட்டாலும் தாயார மாதாவே.
நான் பிறந்த வீடு வந்துட்டாலும் என்னம்மா தாயாரே.
நான் பிறந்த வீடு வந்துட்டாலும், பிறந்த வீடு வந்துட்டாலும் தாயாரே தாயாரே.
நான் பிறந்த வீடு வந்துட்டாலும் தாயாரம்மா மாதாவே.
நான் பிள்ளைக்கும் என்னுடைய பிள்ளைக்கும் சீர உண்டு தாயார மாதாவே.
என்னுடைய பிள்ளைக்கும் சீரு உண்டு தாயாரம்மா மாதாவே.
நான் பின்னொரு நாள் தங்கள் உண்டு தாயார மாதாவே.
பின்னொரு தங்கள் உண்டு என்னம்மா தாயாரே.
நான் பின்னொரு நாள் தங்கள் உண்டு தாயாரே மாதாவே.
நான் பின்னொரு தங்கள் உண்டு தாயாரம்மா மாதாவே.
என் அம்மாவும் இல்லாமலே தாயாரும் இல்லாமலே என்ன பெற்ற அம்மாவே.
என் அம்மாவும் இல்லாமலே தாயாரும் இல்லாமலே தாயாரம்மா மாதாவே.
என் மக்களுக்கும் நான் பெற்ற பிள்ளைக்கும் சீரமில்லை தாயார மாதாவே.
என்னுடைய பிள்ளைக்கும் சீருமில்ல தாயாரம்மா மாதாவே.
எனக்கு பின்னொரு நாள் தங்கள் இல்லை எம்மா தங்கள் இல்லை.
எனக்கு பின்னொரு நாள் தங்களில்லை அம்மா தங்களில்லை.
நாங்க பின்னொரு நாள் தங்கள் இல்லை எம்மா தங்கள் இல்லை.
பின்னொரு நாள் தங்களில்லை அம்மா தங்களில்லை.
ஏன் பூமணி அம்மாளுக்கு போட்டுங்கம்மா ஒரு குலவை தாயார மாதா. போடியா போடியா போடியா.
ஒரு குலவ தாயாரே மாதா.
பொன்னான அம்மா பொன்னான மணிக்குலவ தாயார மாதாவே.
பொன்னான் மணிக்குலவ என்னம்மா தாயாரே.
பொன்னான மணிக்குலவ தாயார மாதாவே.
பொன்னான மணிக்குலவ தாயாரே மாதா.
ஏம்மா இன்னும் ஒரு குலவை, இன்னும் ஒரு குலவை தாயார மாதாவே.
இன்னும் ஒரு குலவ, இன்னும் ஒரு குலவ தாயாரம்மா மாதா.
அம்மாளுக்கு இருவாய பூஜரிய தாயார மாதாவே.
இருவாய பூஜரிய தாயாரம்மா மாதாவே.
அம்மா இருவாய பூஜரியும் தாயார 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 மாதாவே.
What what
அதான் அதான்.
What, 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 what.
அடே, what, what.